வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 30 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலத்துக்கு அடுத்து ஓட்டமடங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டரில் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இதுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 130 அடி ரோடு பேஸ் வருங்க. இங்கேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டருங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க இந்த லேண்டுங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழமேக்கு இல்லைங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வீடுகள்லாம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு இலவசம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொள்ளு போட்டிருக்கிறாங்க, ஓட்டம் வச்சுருக்குறாங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 30 சென்ட் சேர்த்து மொத்தமாக 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 45ங்க. கோழி பண்ணை போடுறதுக்கு அருமையான லேண்டுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை ஒன்று இருக்குதுங்க. அதனால் ஓரளவுக்கு தண்ணி தாட்டுங்க இந்த ஏரியாவில். ரோடு இப்போ தான் புதுசாக போட்டிருக்குறாங்க. ஆல்ரெடி இருந்த ரோடு தாங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. மண்ணே பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி ஆழத்துக்கு மண்ணே எடுக்கலாங்க. இங்கேருந்து மெயின் ரோடும் பக்கமாக இருக்குது, 4 கிலோமீட்டர் வந்துருங்க. 1 ஏக்கரா 30 சென்ட் சேர்த்து 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குறேன் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.